ரொம்ப உத்தமமானவர். ஆனால் படத்துலேயும் அதே கேரக்டர் எல்லாருமே வராங்களே, ஒருத்தர் கூட ஒரு விஷயத்தை கூட இப்போ பண்ணு கொடுக்க சொன்னால் ஃப்ரீயாகவே பண்ணு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இது நடக்கிற மாதிரியே தெரியல. ஆனால் உங்கள் படத்தில் மட்டும் அது மாதிரி வச்சுனே இருக்கீங்க, ஏன்?
அப்படி கிடையாது. அதாவது என்னன்னா, குழந்தைகளுக்கு இந்த உலகத்துல இறக்கம் சரிங்களா? இப்ப நல்ல நல்ல கை கால் நல்லா இருந்து உங்ககிட்ட ஒரு ஆள் பிச்சை கேட்குறான்னு வச்சுக்கோங்க, நீங்க பிச்சை தருவீங்களா?
தரமாட்டேன்.
தரமாட்டீங்க. கை கால் தான் நல்லா இருக்குடா, போய் வேலை செய்யறான்னு சொல்லுவோம். ஆனா ஒரு குழந்தை, ஒரு சட்டை இல்லாத ஒரு குழந்தை வந்து கை நீட்டா நீங்க என்ன செய்வீங்க? காசு கொடுப்பீங்க. இதுக்கு பேர் தான் கருணை. இந்த இடத்துல தான் கடவுள் இருக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லைன்னா மனிதர்களே இந்த உலகத்துல வாழ முடியாது. இப்போ நீங்க உதாரணத்துக்கு நகரம் நகரம்னு சொல்றாங்க. வெளியில எல்லாரும் என்ன ஃபோக்கஸ் பண்றாங்க? இந்த நகரத்துல யாருக்குமே இதயம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு ஆள் வண்டியில அடிபட்டு விழுந்தா எத்தனை பேர் ஓடி வர்றாங்க? ஒரு ஆம்புலன்ஸ் வரும்போது எவ்வளவு பேர் விலகி வழி விடுறாங்க. இந்த ஈரமும் கருணையும் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் ஏன்னா இந்த மாதிரி படைப்புகள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும்.
சார், ஒரு நிர்தலான சந்தேகம். அந்த ஐஸ்வர்யா கிழவியான பிறகு நடிக்கிறாங்களா எப்படி?
யாரு?
அந்த அம்மா நடிக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கடைசியா ஒரு கண்ணு ஒரு சிமிட்டல் இருக்கு தெரியுமா?
அதுதான். அது வந்து என்னன்னா, அவங்க வரும்போது நினைவு தப்பி இருக்காங்க. அந்த நீண்ட நாள் சிகிச்சையில அவங்களுக்கு குணமாயிருச்சு.
குணமாயிடுச்சு இல்ல, பேசலாம் இல்ல,
குணமாயிருச்சு. அந்த அம்மா குற்ற உணர்ச்சியில மகனை கருணையோட பார்க்கறாங்க. மகன் சொல்றதை கேட்கறாங்க, கண் கலங்குறாங்க, எப்படி பேசுறதுன்னு தயங்குறாங்க. அடுத்த சந்திப்புல பேசலாம்.
பார்ட் வருதா?
பாட்டு வரணும் என்ன? ஒரு பாட்டு வர்றதுக்கு ஒரு புள்ளி வேணாமா நமக்கு?
இல்ல, பார்ட் 2 வருதான்னு கேட்டேன்.
பார்ட் 2க்கு தான் சொல்றேன்.
ஏன்னா அந்த கதை இருக்க, அதை ஏன் நீங்க விளக்கமா சொல்ல மாட்டீங்க?
எந்த கதை?
நான் ஓடி போன கதை.
ஒரு சின்ன விஷயம் இருக்கு.
அவங்க எப்படி ஓடி போனாங்க?
எதை சொல்லணுமோ அதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்லக்கூடாது.
ரைட்டு, எப்படியோ அந்த கருப்பு விழுந்துருச்சு இல்ல?
சீனு ராமசாமி படத்துல இது வரைக்கும் அப்படிப்பட்ட கதைகளை நான் சொல்லியிருக்கேன்னா, நீங்களால எனக்கு ஒவ்வொரு தடவையும் பாராட்டு கொடுத்துருக்கீங்க.
இல்ல அதான் சரி, நான் இல்லைன்னு சொல்ல.
அதை எவ்வளவு நாகரிகமா சொல்லணுமோ மக்கள் மன்றத்துக்கே அதை விட்டுருவோம். அவங்க சரியானவங்களா தவறானவங்களா, ஏன்னா அது தாய் இல்லையா, சரியா கூட இருக்கும். அந்த தாயை குறை சொல்றதுக்கு அது நான் சொல்ல முடியுமா? அதனாலதான்
சார், கதையில வர கதாபாத்திரங்கள் வந்து அதுல உள்ள குறைகளை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு வந்து எத்தனையோ மறுவாழ்வு மையங்கள் இருக்கு. ஆனா உங்க படத்துல பார்த்தா அந்த கிறிஸ்துவ அமைப்புகளே தான் காட்டிட்டு இருக்கு. ஏன் இந்து அமைப்புகள் நிறைய இருக்கு, அதையே நீங்க காட்டுறது
அந்த அம்மா பக்கத்துல நான் ஒரு காய் விரிச்சு கட்டி உட்கார்ந்து
இல்ல சார். அமைப்புகள் வந்து இருக்கு.
எங்க ஊர்ல அவங்க இருக்காங்க சார். நான் சொல்றது
உங்க ஊர்ல இந்து அமைப்புகளும் இருக்கு. தேனி ஆகட்டும், ஆண்டிப்பட்டி ஆகட்டும், எல்லா ஊர்லயும் இருக்காங்க.
நான் வந்து இருங்க ஒரு நிமிஷம், நான் கிறிஸ்தவமா இந்துவா முஸ்லீமா நான் பார்க்கல.
ஒவ்வொரு படத்துலயும் நீங்க அதே மாதிரி தான் காட்டுறீங்க. அதையே அப்படி பண்றீங்க.
நான் சமூக நல்லிணக்கத்தை சொல்றேன். சமூக நல்லிணக்கத்தை தொடர்ந்து என் படங்களை நான் வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன். நான் கடவுளை பிரார்த்தனையை குறிப்பிடல, நான் மதத்தை எதுவுமே நம்ம எல்லாமே இந்த உலகத்துல பிரார்த்தனை வந்து நான் அப்ப ஒரு ஹிந்துவும் ஒரு முஸ்லீமும் ஒரு கிறிஸ்தவர்களும் சகோதரர்களா வாழ்ற ஒரு ஒரு விஷயத்தை நான் அந்த படத்துல வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். உதவி செய்வதற்காக மட்டும் இல்லை. இப்ப நீங்க மாமனிதன் படம் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய கதாபாத்திரம் வருவாங்க. அப்படி ஒவ்வொரு படத்துலையும் வந்து இந்த சமூக நல்லிணக்கத்தை தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டு இருக்கேன். அதுக்காக இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் நான் செய்வேன்.
ஓகே
அதுக்காக நீங்க ஏன் இதை வைக்கிறீங்கன்னு அப்படி தனிப்பட்ட முறையில கேட்டீங்கன்னா அதனால என்ன சொல்லுங்க. சமூக நல்லிணக்கத்தை வளர்ப்பது ஒரு கலைஞனோட.
ஓகே.